கடவை பொட்டாசு.
கப்பெல்லாம் எதுவும் இல்லை. குட்டி க்ளீனாக இருக்குது.
அண்ணா, நம்ம பேருண்ணா?
ஜலகண்டன் என் பேர்.
ஜலகண்டன். எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டை. அண்ணா, இப்போ எல்லா சந்தையிலுமே உங்களை நான் பார்க்குறேங்கண்ணா. எனக்கு தெரியும் நீங்கள் வியாபாரி தானே.
போகிறோங்க, வியாபாரம் பண்ணுறோம் நாங்கள்.
ம் ம்
கண்ணுக்குட்டி தான் வாங்குறது. எல்லாம் ரேஸுக்கு போகிற கண்ணுக்குட்டி தான் வாங்குறது.
ரேஸுக்கு போகிற கண்ணுக்குட்டி தான். இப்போ நம்ம தனிப்பட்டமாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் கூட, வெளியூரில் இருந்து யாருனா இருந்தால் கூட வந்து வாங்கி தருவீங்களா? நல்லதாக பார்த்து பிடிச்சி கொடுப்பீங்க. இந்த வாரம் எத்தனை குட்டிண்ணா எத்தனை ஜாதா?
10 எட்டுவாங்க நான்.
10 எத்தனை வந்து?
எட்டு வித்துருச்சு.
ஓகே ஓகே, ரெண்டு இருக்குது. இது அதில் ஒன்று, அதுதான் இது ஒன்றுங்களா? சரிங்கண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.